ஏ தம்பி, இல்லை தள்ளாதீங்க, கொஞ்சம் தள்ளாதீங்க. ஏய் நம்ம ஆளு எல்லாம் தள்ளாதீங்க கொஞ்சம். என்ன அப்படியே அப்படியே அப்படியே. இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். திருச்சியில எங்க அப்பாவோட சைல்டுஹுட் ஃபுல்லா இளம் வயசுல வந்து வாழ்ந்தது எல்லாமே இங்க திருச்சி தான். ஆகையால் இந்த திருச்சியில வந்து அப்பாவுக்கு ஒரு சிலை வைக்கிறது வந்து அவர் மனசு வந்து ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். இதுக்கு நான் வந்து அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும், என் அன்பு அண்ணன் நேரு அவர்களுக்கும், மேயர் அன்பழகனுக்கும், இதுக்கு வந்து பாடுபட்ட இந்த சிலைக்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்க. முக்கியமாக திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சின்ன வயசுல நாங்கள் எல்லாம் தெரு தெருவாக அப்பா கூட சுற்றி இருக்கோம். அப்போ அப்பா நம்ம கூட மாட்டு வண்டியில் ஏறிக்கிட்டு இடத்தெருவு, கண்டி தெருவு, பீமநகர், கொலகாரம்பேட்டை இப்படிலாம் சொல்லுவாங்க. இதை மாதிரி இடம்லாம் வந்து நாங்கள் சுற்றி இருக்கோம். அப்பா எங்கள் கூட வந்து ஷெரீஃப்னு ஒருத்தர் இருந்தார், மாட்டு வண்டி ஓட்டுற ஒரு பாய். அவர் கூட தான் நாங்கள்லாம் வந்து தெரு தெருவாக சுற்றி இருக்கோம். அப்படிப்பட்ட ஊரில் இன்றைக்கி வந்து அப்பாவோட செலவு வச்சுருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப சந்தோஷம். எங்கள் தாத்தா வந்து அவர் சின்னையா மன்றாயர் வந்து இங்கே தான் ரயில்வேஸில் வேலை செஞ்சார். பாட்டி வந்து சங்கலாடபுரத்தில் வந்து இல்லை, இவங்கெல்லாம் சின்ன பசங்களாம் அப்பாலாம் வளர்ந்தாங்க. ஆகையால் இந்த திருச்சிங்கிறது வந்து எங்கள் குடும்பத்துக்கும் முக்கியமாக என்னோட நெஞ்சுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு விஷயமா இருக்குது. ஆகையால் இப்படிப்பட்ட ஒரு சிலையை ரொம்ப வருஷமாக வந்து சிலை வைக்கணுங்கிறது வந்து எல்லாரோட ஆசை. திருச்சி வாழ் மக்கள் அனைவரும் முதல்ல அண்ணன் நேரு தான் வந்து முதல்ல சிலை வச்சு அதுக்கப்புறம் வந்து அங்கே வைக்க முடியாமல் இப்போ ஃபைனலாக இன்றைக்கி வந்து இங்கே இப்படி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு வந்து காரணம், முக்கிய காரணம் அண்ணன் நேரு அவர்கள். இதுக்கு சரி சொல்லிட்டு வந்து, ஏன்னா அப்பா அம்மாவில் வந்து இப்போ அளவு கடந்த ஒரு பிரியமும் ஒரு பெரிய ஒரு ரசிகர் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள். அவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுவார், பாட்டு பாடுவார், அப்பாவோட பாட்டு, பறவைகள் பழவதியெல்லாம் பாடுவார் பாட்டு. அப்போ அந்த அளவுக்கு வந்து அப்பா கிட்ட ரொம்ப நெருங்கி ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர். இன்றைக்கி வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்தது வந்து என்னன்னைக்கும் என் குடும்பத்தின் சார்பாக, அப்பாவோட லட்சக்கணக்கான ரசிகர்கள் சார்பாக நான் வந்து திருச்சி வாழ் மக்களுக்கும், திருச்சி அண்ணன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும், நேரு அவர்களுக்கும், மேயர் அன்பழகன் அவர்களுக்கும், இதுக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என் கூட வந்து எங்கள் மன்ற தம்பிகள் வந்து எல்லாம் ராஜா, எல்லாரும் இங்கே வந்து எல்லாம் சீனு மாப்பிள்ளை எல்லாருமே இங்கே வந்து பாடுபட்டிருக்காங்க. இதுக்காக வெங்கி, வெங்கட்டு இப்படி பல பேர் பாடுபட்டிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க. எங்கள் குடும்பம், சிவாஜி ரசிகர் மன்றம், முக்கியமாக திருச்சி வாழ் மக்கள். ஏன்னா வந்து உங்கள் ஊருக்காரர் சிவாஜி அவர்கள். ஆகையால் இப்படி வந்து வச்சது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you. இங்கேயா இது முதல் இது பட்சத்தாங்க, இதுவே பெரிய விஷயம். இனிமே அதை பற்றி வந்து அண்ணன் கிட்ட ஆகையால் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி. ஒரு விஷயம் நல்ல விஷயம் மனசுல நினைச்சிட்டு இருக்கும் போது நடக்கும். அந்த நேரு அண்ணன் நினைச்சாரு, நடந்துச்சு. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இல்லைன்னா வந்து அப்பா பெரியவர் டாக்டர் கலைஞரை வந்து திறக்கிறதா இருந்துச்சு. ஆனால் ஸ்டாலின் அண்ணன் வந்து எங்கே போனாலும் அப்பாவுக்காக முன்னாடி வந்து நிற்கக்கூடியவர், அப்பாவுக்காக குரல் கொடுக்கவர். அதே மாதிரி புது சிலையை வந்து அந்த மணிமண்டபத்தில் வச்சிருக்காரு. அதே 3 வருஷமாக வந்து அப்பாவுக்காக வந்து மரியாதை பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து எங்கள் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு அண்ணன் இன்னைக்கு வந்து இதை தொடர்ந்துட்டு போனது ரொம்ப சந்தோஷம். நன்றி, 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 நன்றி.